அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. நேற்று வந்து வீடியோ போடல, ஒரு முக்கியமான நிகழ்வுக்காக வெளியே போயிருந்தேன். ஆனால் நேற்று நைட்டு 4-5 பேர் மெசேஜ் போட்டிருந்தீங்க, ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்காக இன்னைக்கு வந்து போடுறேன். And same problem, Ranil Wickremesinghe அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் 22ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணப்பட்டு அன்னைக்கு நைட்டே சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு, அடுத்த நாள் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டு, எல்லாரும் போய் அங்கே போய் பார்த்து, இன்னைக்கும் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் காலையில போய் பார்த்து, இன்னைக்கும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மிகவும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர் வஜிர அபேவர்தன் அவர்கள், அதோட சாகல ரத்நாயக் அவர்கள் எல்லாம் வந்து விகாரைக்கு போயிட்டு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணது காணொளிகள், மதகுருமார்கள்லாம் வச்சு பூஜை செஞ்ச காணொளிகள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. என்னப்பா நல்லா தானே வந்தீங்க கோர்ட்டுக்கு, நல்லா தானே வாக்குமூலம் எல்லாம் கொடுத்தீங்க, அதுக்கெல்லாம் எங்க ஹாஸ்பிட்டல் போய்தான் ஆகணுமா அப்படிங்கிறது இப்போ ரெண்டு பக்கத்தாலையும் கதைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கிற விஷயம். பழைய விஷயங்களை பேச விரும்பல. இன்னைக்கு என்ன அப்டேட் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அரெஸ்ட் ஆகினார்ன்றது மட்டும்தான், ஆனா அவர் ஜெயிலில் கிடையாது, சரிங்களா? நான் அரெஸ்ட் ஆகுவேன், ஆனால் ஜெயிலில் இருக்க மாட்டேன். அதனால வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். சுகர் வந்து எனக்கு அதிகரிச்சிருச்சா? உங்களை நீங்க விசாரிச்ச விசாரணையில, அந்த விசாரணையில பத்தி பார்த்தீங்கன்னா இதுக்கே சுகர் அதிகரிச்சு மண்டைக்கு வந்து ப்ரெஷர் அடிச்சு, அப்புறம் வந்து என்ன சுகர் ரொம்ப கூடன்னு சொல்றாங்க. ஆமா, ரொம்ப நீரிழிவு நோய், கட்டுப்பாடற்ற நீரிழிவு நோய், சுகர் வந்து ரொம்ப அதிகமாகி இதே நோய் ஒரு பக்கம். அப்போ விசாரணைக்கே இவ்வளோன்னா நாளைக்கு பட்லந்த கேஸுக்கெல்லாம் தூக்கி போட்டால் உங்களுக்கு என்ன ஆக போகுது தலைவா அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேர் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சின்ன 4 மணி நேரம் வாக்குமூலத்துக்கே நீங்க போய் சுகரு ப்ரெஷரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டீங்க, பட்லந்த கேஸெல்லாம் எடுத்து போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறது விமல் ரத்நாயக் அவர்கள் கூட நேற்று ப்ரெஸ் மீட்ல சொன்ன விஷயம். அவர் இப்போ அரெஸ்ட் பட வேண்டியவர் கிடையாது. 40 வருஷத்துக்கு முன்பாக அவர் அரெஸ்ட் பண்ணப்பட வேண்டியவர். அவர் பண்ணதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா? கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்களேன். ஜேஆர் ஜெயவர்தனர் ஆட்சி காலத்துல லைப்ரரியை எரிச்சது, எத்தனையோ இளைஞர்களை பட்டலந்தையில இருக்கக்கூடிய ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ், அந்த ஹவுசிங் ஸ்கீம் இருக்கு, வீட்டு திட்டத்துல கொண்டு போய் அவங்களுக்கு அந்த என்னன்னா அந்த நெகத்தை வந்து உயிரோட உட்கார வச்சு புடுங்கினது, அதுக்கப்புறம் வந்து இரும்பு கம்பியால் அடிக்கிறது, தலைகீழ கட்டி வச்சு தொங்க போடுறது, அப்படிலாம் பார்த்துட்டு இந்த பழைய இந்த புதிய சினிமா படங்கள், அந்த லோகேஷ் கனகராஜோட படங்கள்லாம் அந்த வெட்டு குத்து அப்படின்றது ஒரு இதாக கேங்ஸ்டர் மூவி மாதிரி இருக்கும்ல, அடிதடியாக ரெட் கலர்ல தான் இருக்கும் அந்த படம். அந்த மாதிரி அந்த வயலன்ஸை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆள் அன்னைக்கு இருந்தார். கையில கூட பிடிக்க முடியாது. ஜேஆர் ஜெயவர்தன உயர் குல வர்க்கத்தினர், போனது கிடையாது. படித்தது இவர் ராயல் ஸ்கூல்ல, பஸ்ல கூட போனது கிடையாது, ஹாஸ்பிட்டல் பக்கம் எட்டி கூட பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட மனுஷன்லாம் தூக்கி நீங்க உள்ள போட்டீங்களே அப்படிங்கிறது எல்லாமே விமர்சனம். இதெல்லாம் அப்படி இருக்கும் பொழுது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் போய் பார்த்தது நேத்து. நம்ம முந்தின நாள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம் இல்லையா, எல்லா கட்சி உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து பண்ண போறாங்க. அதுக்கு முன்பாக ஃப்ளவர் ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸ்ல மீட் பண்ணி பேசினாங்க. ஹரின் பெர்னாண்டோ எல்லாம் வந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்ப நேத்து நடந்தது என்ன? பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் நாமல் ராஜபக்ஷ வந்தாரு. அந்த பக்கம் எங்கால ஜிஎல் பீரிஸ், தயாசிரி ஜெயசேகர் அவர்கள், SLMC சார்பில் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், மனோ கணேசன் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து சந்திரிகா அவர்கள் வரல, அறிக்கை அனுப்பி வச்சிருந்தாங்க. மஹிந்த அவர் வரல, அதுக்கு பதிலாக நாமல் வந்திருந்தாரு. SJB சார்பில் சஜித் வரல, ஆனால் காவிந்த ஜெயவர்தன போயிருந்தாரு. இப்படி நேற்று ப்ரெஸ் மீட் எல்லாம் நடந்துருந்துச்சு. ஆனாலும் வந்து ஜிஎல் பீரிஸ் வந்து சொல்லியிருந்தாரு, இந்தியாவில் கூட நியூஸ் வெளியிட்டு. ஆமாங்க, இப்போ எனக்கு கூட 2 சேனல்ல இருந்து இப்போ கால் வந்துச்சு, இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னு. இங்கே இப்போ என்ன நிலவரம், முன்னாள் அதிபரை பிடிச்சிட்டு போயிட்டாங்களாமே, என்ன அவருக்கு உடம்பு சரியில்லையா, நிஜமா ஸ்ரீலங்கன் சுச்சுவேஷன் இப்போ எப்படி இருக்கு, கொலம்போவினுடைய இப்போ நிலைமை எப்படி இருக்கு, ஆட்கள் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்களா? காலையில கூட மிக மிக முக்கியமான சேனல்ஸ்ல இருந்து கால் வந்தது. நான் சொன்னேன் கொஞ்சம் பொறுங்க சார், நாளைக்கு அவருக்கு பெயில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பெயில் கிடைக்குமா இல்லையான்னு தெரியாது, ஏன்னா 26ஆம் தேதி வரைக்கும் அவர் ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவர் இப்போ ஹாஸ்பிட்டலில் ஐசியூல இருக்காரு. பரபரப்பான விஷயங்கள்னா அவருக்கு பெருசா எதுவும் இல்லை, ஓகே அவர் ஐசியூல இருக்காரு, நல்லா தான் இருக்காருன்னு கதை வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லி வச்சிருக்கோம். ஆனா இப்படி இருக்கும் பொழுதுதான் ப்ரெஸ் மீட்டை இவங்க கூட்டி வச்சு இவங்க பேசினது, அந்த பக்கம் அவங்களுடைய ஆளுங்கட்சி தரப்புல வந்து நாங்க ஒரு விஷயம் சொல்லிக்கிறவங்க ஆளுங்கட்சி சார்பில் நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க அப்படின்ட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த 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 நாட்டுல 76 வருஷமாக 75 வருஷமாக ஆட்சி செஞ்சவர்கள் நீதித்துறையில சட்டத்துறையில எல்லா துறைகளையும் தலையை போட்டாங்க. அதாவது அவங்களுக்கு தேவையான மாதிரி தான் நீதித்துறை இயங்கிச்சு. ஆனா நாங்க அப்படி இல்லைங்க, அவங்கள இண்டிபெண்டா விட்டுட்டோம். நீதித்துறைக்குள்ள எவனும் தலையிட முடியாது, ஜனாதிபதியோ தலையிட முடியாது. அவங்க அவங்களோட விருப்பப்படி நீதியை வந்து பண்ணிட்டு போறாங்க. கரெக்டான ஆளுக்கு தண்டனை கொடுக்கணுமா, விசாரணை கொடுக்கணுமா, தராதரம் பார்க்காம கூப்பிட்டு வச்சு குற்றவாளி கூண்டுல நிறுத்தமான அவங்க முடிவெடுக்கிறாங்க. நாங்க இதுல முடிவெடுக்க போறதில்ல. அப்படிப்பட்ட ஆட்சி தானே நீங்க கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கவர்மெண்ட் சொல்றாங்க. அதுக்கு நம்மளாக்கள் சொல்லக்கூடாது, அதுக்கப்புறம் நீங்க நினைப்பீங்க நாங்க இவங்க ஆட்கள்னு. அந்த எதிர்கட்சி ஆட்கள் இப்பெல்லாம் சேர்ந்து இருக்கிற தானா சேர்ந்த கூட்டம் ஒன்று இருக்காங்க இல்லையா, இவங்க சொல்ற விஷயம்னா, சரி நீங்க வந்து நீதித்துறைக்குள்ள தலையிட மாட்டேன்னு சொல்றீங்க, நீங்க சட்டத்துறைக்குள்ள தலையிட மாட்டேன்னு சொல்றீங்க, நீதிபதியினுடைய தீர்ப்புக்குள்ள உங்களுடைய நீங்க இன்டர்ஃபியர் ஆக மாட்டீங்க. ஆனா அது எப்படிங்க ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு நீங்க வந்து ரிமாண்ட் பண்ணுறதா இல்லைன்னா பெயில கொடுக்கறதாங்கிறது பாக்குறதுக்கு முன்பாக நீதிமன்றத்திலேயே கரண்ட் போக வச்சிங்க. அதெல்லாம் அப்ப தானாவா நடக்குது? இதெல்லாம் அப்ப இதுக்கு பின்னாடி பிளான் எல்லாம் இல்லையா? நல்லா தான் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க தான் எல்லாம் பண்ணி செஞ்சுட்டு இருக்கீங்க, ஆனா நீங்க எதுலயும் தலையிடலன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு இவங்களோட சைடு. இது நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே பிரச்சனை தான். நம்ம வந்து அரெஸ்ட் பண்ண அன்னைக்கு நைட்டே நம்ம சில விஷயம் பேசியிருந்தோம்ல, அதே தான் ரிப்பீட் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. என்னன்னா, இப்ப நீங்க அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவருக்கு வந்து சுகர் இருக்கு, அவருக்கு வந்து இருதய நோய் இருக்கு, ஒய்ஃபுக்கு புற்றுநோயின்னு சொல்லிட்டு பிணை கேட்டாரு, நீங்க கொடுக்கல. ஆனா அந்த இடத்துல நீங்க ஏன் பிணை கொடுக்கல, அதான் இப்ப எங்களுடைய கேள்வி அப்படிங்கிறத டவுட்டா நம்ம அன்னைக்கு சொன்னோம் இல்லையா, எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தோம். அதே தான் ஜிஎல் பீரிஸ் அவர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அது பிணை கொடுக்காததுக்குரிய காரணம் இந்த அரசு வந்து தலையிட்டு அப்ப நீதித்துறைக்குள்ள, அப்ப எப்படி உங்களுடைய சுயாதீனமாக செயல்படுதெல்லாம் நீங்க சொல்வீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை. இன்னைக்கு மிக பிரபலமான ஒரு ஊடகம் வந்து செய்தி போட்டிருக்காங்க. நேத்து அதிகாலையில இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களும் ஜனாதிபதியாக இருந்த இப்போ ஐசியூ வார்டில் இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்க அவர்களும் காலையிலேயே போய் ரணில் விக்ரமசிங்க அவர்களை பார்த்துட்டு வந்ததாக ஒரு செய்தி இருக்கு. இது எவ்வளவு தூரம் உண்மை கிடையாது. இது சூரியன் ஹிரோனினுடைய தமிழ் வெர்ஷன்ல இருக்கு, தமிழ் நியூஸ்ல இருக்கு. நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுறேன் உங்களுக்கு. அப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஹரிணி அமரசூரிய போனாங்களா பாக்குறதுக்கு? என்னதான் இருந்தாலும் முன்னாள் ஜனாதிபதி ஒருத்தர் வந்து ஐசியூல இருக்காருன்னா பார்க்க போறது ஒரு அரசியல் அமைப்புல ஒருத்தர் ஒரு மேல் இடத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி மக்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு பிரைம் மினிஸ்டர் செய்யக்கூடிய ஒரு காரியம், அவங்களுக்கு ஒரு கடமை இருக்கும், போயிருப்பாங்க. ஆனா இது எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறது வந்து கிடையாது.
நான் அந்த நியூஸை எடுத்து அப்லோட் பண்ணும்போது தான் பார்க்குறேன், பிரைம் மினிஸ்டர் சார்பாக அவங்களுடைய அலுவலகம் சொல்லியிருக்கு, அவங்க ரணில் விக்ரமசிங்க அவர்களை பார்க்க போகல மைத்ரி விக்ரமசிங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நியூஸ் வந்து அப்லோட் பண்ணும்போது தான் இந்த செய்தியை வந்து பார்க்க முடிஞ்சது. அதை நாங்கள் உங்ககிட்ட டிக்ளேர் பண்ணிடுறோம். பிரைம் மினிஸ்டர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து நேத்து ஜனாதிபதியாக இருந்த, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் அவர்களை பார்க்க செல்லவில்லை என்பதையும் நாங்க இந்த வீடியோல சொல்லிக்க விரும்புறோம்.
இதுக்கு இடையில இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி 14 நாள் உள்ள போடுவாங்க. இப்படி மட்டும் போடலைன்னா நான் யூடியூப்பை விட்டே வெளியே வந்துருவேன் அப்படின்னு சொன்ன சுதத்த திலகசிறி சுதா அவர்கள் எப்படி சொல்வாங்க? அப்ப நீங்க உங்களுடைய நீதித்துறை சுயாதீனமா இயங்குதுன்றா சுதா கிட்ட முன்னாடி கூப்பிட்டு வச்சு, சுதா அங்க வா, இப்படிதான் நாளைக்கு வேற அரெஸ்ட் பண்ண போறோம், நீ ஏதோ பட்டும் படாமலும் சொல்லிரு, அதுக்கப்புறம் வந்து இதாயிரும்னு சொல்லிட்டு அதனுடைய தாக்கம் புரியாம நீங்க வேணா சொல்லியிருப்பீங்க. ஆனா நீங்க வந்து பண்ண போறதை முன்னாடியே நீங்க தீர்மானிச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் தான் அது நீதிமன்றத்துக்கு போகுதுன்னு வேற, அந்த பிரச்சனை வேற. இப்ப சுதத்த திலகசிறிக்கு சிஐடியினர் வந்து விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற செய்தி போலீஸ் மா அதிபரின் கீழ்னு சொல்லப்படுது. ஆனா சுதா மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க தானே ஐக்கிய தேசிய கட்சி சார்பில், நேத்த முந்தின நாள் கொடுத்திருந்தாங்க. ஆனா சுதாவுடைய சேனலை போய் இன்னைக்கு பார்க்கும்பொழுது சுதா ரொம்ப இந்த சுதாவெல்லாம் முடிச்சுட்டு மீம்ஸ் போடுறது எப்படின்னா, நாட்டுல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சுதாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க, அவருக்கு மீம் போட்டுட்டு இருக்காங்க, அவரை வந்து அவரை கவலைப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா. ஆனால் சுதா அவர்கள் இன்னொருத்தரை ஒரு ஆங்கரை வச்சு அவர் வந்து நேர்காணல்களை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு பட்டு அவருடைய ஒரு 43 நிமிஷம் ஒரு நேர்காணல் இருந்துச்சு. நான் இவ்வளோ நேரம் தான் பார்த்துட்டு இருந்தேன். அவர் ரொம்ப ஜாலியா இருந்துட்டு இருக்காரு. அவர் சொன்னார் என்னன்னா, இப்ப நீ ஜெயாசிரி என்ன எல்லாம் பேசுன, நீ என்ன பேசுன அவரை பார்த்து, ராஜித்த நீ என்ன பேசின ரணிலை பார்த்து, யாரு நாமல் ராஜபக்ஷ நீ எப்படியெல்லாம் பேசின ரணிலுடைய ஆட்சிக்கு எதிராக, இப்படியெல்லாம் நீ பேசிட்டு அது எப்படிப்பா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இப்போ இன்னைக்கு அவருக்காக இறங்கி வச்சிருக்கீங்க, அப்ப நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இப்படி அவரை வந்து விமர்சிச்சுட்டு பாருங்க வேணா இவரும் போவாரு சஜித்தும் போவாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் பேசியிருக்காரு. அது இப்படி போகும்பொழுது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஜனாதிபதி அவர்களை வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் அவர்களை வந்து அவரை வெளியே விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது சர்வதேசத்துல இருந்து சில ப்ரெஷர் நம்ம நாட்டு அரசுக்கு வர்றதா சொல்லப்படுது. அன்னைக்கு சொல்லப்பட்டது மோடி அவர்கள் வந்து கால் பண்ணி ஜனாதிபதியோட பேசினதா அப்படிங்கிற ஒரு கதை வந்தது. ஆனா இதை பத்தி எல்லாம் பேசல அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வந்தது. இதெல்லாம் வந்து இந்த இடக்கிட சில சில எல்லாம் பேசுவாங்கல்ல, அப்படியும் வர்றதுதான். அதுக்கப்புறம் வந்து மாலைதீவினுடைய முன்னாள் அதிபர் நஷீர் அவர்கள் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்ட அந்த நீதிபதி நீதிமன்றத்தில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு தீர்ப்பு வரங்க காட்டலும் அவருக்கு பெயில் கொடுக்கறதா ரிமாண்ட் பண்ணுறதாண்டு நைட்டே அவர் வந்து ஒரு ட்வீட்டை போட்டார் அன்னைக்கு 22ஆம் தேதி. இப்போ இன்னைக்கு வந்து நோர்வேயினுடைய முன்னாள் சமாதான தூதுவர், அமைதி தூதுவர் எரிக் சோல்ஹெய்ம் வந்து ட்வீட் பக்கத்துல, அதாவது வந்து எக்ஸ் தள பக்கத்துல வந்து போட்டிருக்காரு. என்ன காரணமா இருந்தாலும், ஏன்னா எரிக் சோல்ஹெய்ம் எல்லாம் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களோட ரொம்ப நெருக்கமான ஒரு மனுஷன். அந்த விடுதலை புலிகளோட சமாதான பேச்சுவார்த்தைகள்லாம் அவர் வந்து நின்றவர் அந்த டைம்ல ரணில் அவர்களோட அப்படி கொஞ்சம் நெருக்கமான ஒருத்தராக இருக்கக்கூடியவர். அவர் வந்து கொடுத்திருக்காரு, டெக்ஸ்ட் போட்டிருக்காரு எக்ஸ் தள பக்கத்துல. எனக்கு ட்விட்டர் இருந்தால் அது முன்னாடி ட்விட்டர்ல இருந்துச்சு. எலான் மஸ்க் வந்து எல்லாத்தையும் மாத்தி கீத்தி போட்டதுனால எல்லாம் தடால் புடால்னு நமக்கு டங் ஸ்லிப் ஆகி வந்துட்டு இருக்கு. அதனால அவர் போட்ட போஸ்ட்ல என்னன்னா, 2022ஆம் ஆண்டு அறகலைக்கு அப்புறம் அவர் நாட்டை வந்து நிமிர்த்தினாரு. அதோட வந்து அவருக்கு வந்து இலங்கை அரசு வந்து ஊழலை இல்லாமக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். நீங்க சரியான ரூட்ல தான் போறீங்க. ஆனா உண்மையான பிரச்சனைகளை பத்தி ஆராய்ங்க, இதை விட்டுருங்க, அவரை வந்து இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கு சார்பாக, ரணில் விக்ரமசிங்கக்கு சார்பாக வந்து பேசியிருக்காங்க. இதுக்கு இடையில நான் ஒரு போஸ்ட் பார்த்தேங்க. சில சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, என்னன்னா அந்த சில பேர் ஃபேஸ்புக்கில் நிறைய எழுதிட்டு இருக்காங்க. ஏன்னா ரணிலுக்கு சார்பாக எழுதும் பொழுது, ஏண்டா நீ அவர் செஞ்செல்லாம் மறந்துட்டியாடா, அன்னைக்கு என்ன நடந்துட்டு மறந்துட்டியாடான்னு கீழே கமெண்ட்டு. இவங்களுக்கு சார்பாக எழுதும் பொழுது யாரு அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கை வச்சுட்டீங்க, இனி திரும்பி பார்க்காம நீங்க போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இப்படி போயிட்டு இருக்குங்க. ஆட்கள் பேசுறத நம்ம கேட்கும்போது அது ஒரு வகையில் நல்லா தான் இருக்கு, அந்த இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ஷபீர் முகமது அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஆனா அவர் வந்து ஒரு சகோதர மொழியை சேர்ந்த இஷாரா எம் ஜெயசேன அப்படிங்கிற ஒருத்தர் சிங்கள மொழியில எழுதியிருக்காரு. அதை தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி ஃபேஸ்புக்ல எழுதியிருக்காரு. 24ஆம் தேதி நேற்று எழுதினது. அவர் எழுதியிருக்கிறத பாருங்க. சட்டம் அனைவருக்கும் சமமாக செயல்படுத்தப்படுகின்ற ஒரு நாடு என்றால் ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் கைது செய்யப்படுவது சாதாரணமான சம்பவங்களாகவே இருக்க வேண்டும். ஆனால் இலங்கையில் சட்டத்தில் இல்லாத நடைமுறையில் உள்ள விதிவிலக்குகள் பலவற்றுடன் உயர் வர்க்கத்தினரை எலைட் கிளாஸ் பாதுகாத்து வந்த ஒரு சட்ட முறையே இருந்து வந்தது. இது வரைக்குமே உயர் வர்க்கத்தினரை பாதுகாக்கிறபடிதான் சட்டம் இருந்திருக்கு. இத்தனை காலமும் ஆட்சியில் இருந்த உயர் வர்க்கத்தினர் ஆட்சி மாறும்போது தனது வகுப்பை சேர்ந்த எதிர்க்கட்சியை பாதுகாக்கும் கர்டசி அரசியலை அவ்வாறே மெயின்டைன் செய்தார்கள். சமூக வலைதளங்களில் ரணிலுக்காக அழுது புலம்புகின்ற அனைத்து உயர் வர்க்கத்தினரும் அனுரவுக்கு கூறாமல் கூறுவது நீயும் இந்த கர்டிசினை மெயின்டைன் செய் என்பதுதான். Everyone should be treated equally, but a former president should be shown at least a little courtesy அப்படின்னு போட்டு, இறுதியாக தமுத்தேகமவில் இருந்து வந்த நாட்டுக்காட்டான் கொழும்பு 7 ரோயல் மனிதனை சிறைக்கு அனுப்பி தவறிழைத்ததாகவும் அதற்கான தக்க பதிலை வெகு சீக்கிரத்தில் பெறுவதாகவும் சிலர் கூறுகின்றனர். இதெல்லாம் விமர்சனங்கள் தான் பாருங்க. இது எல்லா ஜனாதிபதிகளுக்கும் ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கலாம். அனுரவும் இப்போது தயாராக இருக்க வேண்டும். அனுரவுக்கு ரணில் மீது பொறாமை. இவர்கள் என்னதான் கூற வருவது?
எங்களுடைய எலைட் வகுப்பினருக்கு எதுவும் நடக்காமல் சிறிய மனிதனுக்கு மாத்திரம் சட்டம் சமமாக செயல்படுத்தப்பட்டால் போதும். மக்களே இதைத்தான் கூறுகிறார்கள். அவர்களுடைய தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையின் பின்னால் இருப்பது இந்த யதார்த்தம் தான். அதாவது நமக்கு புரியுது தானே, மக்கள் கூட விரும்புறாங்க இவங்களெல்லாம் தண்டிக்க கூடாது, சாதாரண மக்களை வேணா நீங்க தண்டிச்சிங்க சட்டத்தால, இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள்ங்க. ரணிலுங்கிறது யாரு பஸ்ல போயிருப்பாரா, இல்லைன்னா அவர் ஜஸ்ட் எங்கேயாச்சும் கீழே சில உட்காந்து சாப்பிட்டு இருப்பாரா? அவரெல்லாம் வந்து அவரெல்லாம் என்ன சொல்றது, அவரெல்லாம் லக்ஸரி ஃபேமிலிங்க, அவரை பாஷா வாழ்ந்தவருங்க, அவருக்கெல்லாம் போய் சட்டத்தை வந்து இது பண்ண முடியுமான்னு சில மக்கள் நினைக்கிறாங்க. அதுக்காக தானே ரணில் அவ்வளோ செஞ்சு மக்களுக்கு எதிராக வந்து ரணிலுக்கு ஆதரவா வந்து போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இதுல இருக்கு. இன்னும் சரளமாக கூறினால் டீசன்ட் பாலிடிக்ஸ் என்கின்ற அந்த டீல் அரசியலுக்கு அனுரவையும் அழைக்கிறார்கள் மக்கள். ரணிலுக்கு ஆதரவு வழங்க நேற்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு வந்திருந்த நாமல், மைத்ரி, ரிஷாட், ஜீவன், ட்விட்டரில் ஆதரவு வழங்கிய சஜித் பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை கைது செய்ததை இல் அட்வைஸ் என்கின்ற சுமந்திரன் உட்பட அனைவரும் காட்ட முயன்றது. இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அனைவரும் ஒன்று என்பதுதான். ரணிலின் அரசியலை நேசித்தவர்கள் இதனை வலதுசாரி அரசியல் முகாம் பெற்றுக்கொண்ட மாபெரும் வெற்றி என்கிறார்கள். நேற்று நீதிமன்றத்தில் ரணில் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்ட போது நாமல் கூறியதை கேளுங்கள். அதிலே அவருடைய உடல் மொழியை பாருங்கள். திருடிய கொள்ளையடித்த குற்றங்களை செய்தவர்கள் ஒவ்வொருவராக சிறைக்கு செல்லும் போது அடுத்தது நான் தான் என அறிந்தவர்களின் மனசாட்சி அவர்களை பேச வைக்கிறது. ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் கூறிய அனுர ரூபிகான் நதியை தாண்டி செல்கின்றதை நான் மிகவும் நேசிக்கிறேன். இந்த ரூபிகான் நதி அப்படிங்கிறது வந்து இத்தாலியில வந்து ரொம்பவும் புகழ்பெற்ற வரலாற்று வாய்ந்த ஒரு நதி அப்படிங்கிறது தான். கிறிஸ்துக்கு முன் 49ஆம் நூற்றாண்டு நினைக்கிறேன், 49ஆம் ஆண்டுல நினைக்கிறேன், ஜூலியஸ் சீசர் வந்து அந்த நதியை கடந்து சென்றது வந்து அந்த கிராசிங் த ரூபிகான், அதாவது திரும்பி வர முடியாத அளவுக்கு அவர் கடந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் வரும். அதை மாதிரி தான் அவங்க மீன் பண்ணி சொல்றாங்க. ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் கூறிய அனுர ரூபிகான் நதியை தாண்டி செல்கின்றதை நான் மிகவும் நேசிக்கிறேன். ஏனென்றால் ஜூலியட் சீசரை போல அனுரவுக்கும் இனிமேல் திரும்ப முடியாது. வாக்களித்த மக்களுக்கு அனுர பொறுப்பு கூற வேண்டும். இந்த பாய்ச்சல் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. The dice is the cast அப்படின்னு சொல்றாரு. அதாவது பகடை உருட்டப்பட்டு விட்டது. ஒன்று வெற்றி, இல்லாவிட்டால் தோல்வி. எதிர்வருகின்ற நாட்கள், வாரங்கள், மாதங்கள் என்பன மிகவும் தீர்க்கமானவை. சுருக்கமாக கூறினால் இனிமேல் நிற்க முடியாது, திரும்பி செல்லவும் முடியாது, முன்னோக்கி சென்றே ஆக வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க. வரலாறு அனுரவுக்கான இடத்தை தீர்மானிக்கும். ஆனாலும் தம்புத்தேகம நாட்டுக்காட்டான் எழுதி கொண்டுள்ள இந்த இலங்கை அரசியல் வரலாற்றின் அத்தியாயம் என்னை மிகவும் கவர்கின்ற ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இஷாரா எம் ஜெயசேன் அப்படிங்கிறவர் தான் இதை எழுதியிருக்காரு. தமிழ்ல அந்த பையன் வந்து எழுதியிருக்காரு. அதாவது 76 வருஷமா சட்டம் வந்து கீழே உள்ள மக்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், அவங்களுக்கு தான் அந்த சட்டம், மேல் வர்க்கத்தினத்துக்கு பொருந்தாதுங்கிறது இந்த அரசியல் கட்சிகள், இந்த அரசு வந்து எழுதி வைக்கப்படாத ஒரு இதா வந்து வச்சிருந்தது. அதை தம்புத்தேகமையில இருந்து வந்து அனுராதபுர தம்புத்தேகமையில இருந்து வந்த ஒருத்தர் ஒரு கிராமத்தை அதை மாத்திட்டான். இது நல்ல விஷயம். ஆனா ஒண்ணு, அனுரக்கு இதுக்கப்புறம் பின்னாடி கால் வைக்க முடியாது, அப்படியே போய்க்கிட்டே இருக்கணும், எதையும் பார்க்க கூடாது, அப்படியே போய்க்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இதுல எழுதியிருக்காரு. இது கொஞ்சம் யோசிக்க வைக்கிற ஒரு பதிவாக இருக்குங்க. இன்னைக்கு கார்ட்டூன் செய்திகள் எல்லாம் கொஞ்சம் பாருங்க. நான் கார்ட்டூன் பிக்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். பயங்கரமா வந்து கார்ட்டூன் பாருங்க.
பிரசிடென்ட் AKD வந்து வண்டி ஓட்டிட்டு போறாரு. No stopping or turning back, திரும்பி பார்க்காத, ஸ்டாப் பண்ணாத, போய்கிட்டே இருன்ற மாதிரி ஒரு போர்டு போட்டிருக்கீங்க முன்னாடி. அதாவது இதுக்கப்புறம் நீ யோசிக்க கூடாது, நான் வந்து ரணில் மேல அவசரப்பட்டு நம்ம கை வச்சிட்டோமோ, ரணில் மேல அவசரப்பட்டு நம்ம முடிவு எடுத்துட்டோமோ அப்படிலாம் நினைக்கவே கூடாது. இதுக்கப்புறம்ன்ற அவர் செய்யறதை செஞ்சுட்டே போகணுங்கிற மாதிரி தான் அந்த கார்ட்டூன். அதுக்கப்புறம் corruption investigation into political leaders, அதுதான் அதை நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஜூலியஸ் சீசர் வந்து அந்த ரூபிகான் நதியை வந்து கடந்து போன அந்த கதை ஒன்று இருக்குங்க. அதை வச்சு அனுரா அவர்கள் குதிரையில கடந்து போற மாதிரி மாலிமாவையினுடைய அந்த சிம்பிளை வந்து அந்த குதிரை வந்து இதுல போட்டிருக்கு. திரும்பி பார்க்க முடியாது, போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அது கடந்தது ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வாக இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். கிராசிங் த ரூபிகான், இது கரெக்டான மீனிங். நீங்க அந்த கரெக்டாக தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். அது இந்த சிம்பிளா சொல்லணும்னா என்ன சொல்லுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அபித் லேஸ்தி வெலா இமு நேத மஹிந்த பக்கத்துல மைத்ரி சொல்றாரு, நம்மளும் தயாரா இருப்போம், அடுத்து நம்மளை நோக்கி தான் வருவாங்கன்ற மாதிரி ஒரு கார்ட்டூன். My friend, அதாவது முன்னாடி பிரிசன் சிறைச்சாலைக்கு வண்டியில ரணில கொண்டு போறாங்க, பின்னாடி மஹிந்த இருந்துட்டு ஓ my friend, நண்பா என்னை விட்டு போறீங்க நண்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. அடுத்தது பாத்தீங்கன்னா பவர் கட்ஸ் வாய்ஸ் அப்படின்னு போட்டு இதுல நிறைய எழுதி வச்சிருக்கு பாருங்க. ஜனாதிபதி வெனவா කියන කෙනාට අසනීප පොඩි NJ ඒක සුදාගෙත් අහන්න හිටපු ජනාධිපතිතුමා මේ දක්වාම වැරදිකාරයෙක් නෙවෙයි இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சொல்ற மாதிரி இப்போ ஒரு கட் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் ரணில் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விருட்சம், அதாவது ரணிலிசம் ரஜினிசம் அப்படிங்கிற மாதிரி ரணிலிசம் அப்படிங்கிறத ஒரு கோடாரியால வெட்ட போறாரு AKD. But அந்த ரணிலிசம் வந்து ஒரு விருட்சமா வளர்ந்து நிக்குது, நீ என்னதான் வெட்ட போனாலும் ஒரு ரணிலுக்கு ஆட்கள் இருக்காங்க அப்படிங்கிறத மாதிரி ஒரு இதுல மாதிரி காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரணில் அரஸ்டட் அப்படிங்கிறாரு. ஒருத்தர் வந்து இருக்காரு ப்ரெஷர் மாதிரி. ஆமா, ரணிலுக்கு தான் ப்ரெஷர் போல, இங்க டாக்டர் பார்க்குற மாதிரி இந்த ப்ரெஷர் அமர்த்தி பார்ப்பாங்கல்ல, அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரணில் ஓடுறாரு, பின்னாடி அந்த ஆர்டர் ஆர்டர் ஆர்டர்னு சொல்லி நீதிபதி சொல்லுவார்ல, ஒரு கையில் ஒரு இதை ஒன்று வச்சுட்டு அதை வந்து இழுத்துட்டு ஓடுற மாதிரி ஒரு இது. அதுக்கப்புறம் எக்கானமி காத்துல பறக்குதுப்பா, பொருளாதாரம் காத்துல பறக்குது, பட்டம் விட்டுட்டு இருக்காங்க. பின்னாடி ஒருத்தர் ஒரு குடிமகன் நிற்கிறாரு, ஜனாதிபதி அவர்கள் பட்டத்தை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காரு. இப்போ சிம்பிளா சொல்லணும்னா பொருளாதாரம் காத்துல பறந்துட்டு இருக்கு நம்ம நாட்டில் அப்படிங்கிறதான். அடுத்த கார்ட்டூன் பாருங்க, ரணில் அவர்கள் வந்து போறாங்க, you will be arrested, சுதாவுடைய புகைப்படத்தை போட்டு அங்கால நீதிபதி இருக்காரு, நீ வந்து சுதா வந்து முன்னாடியே சொல்லிட்டார்ல அந்த விஷயத்தை வந்து கார்ட்டூனா வந்து சொல்லியிருக்காங்க. இது இப்படி போயிட்டு இருக்கு. இப்ப நாளைக்கு வரைக்கும் தான் அவரை வந்து ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்கு. திரும்ப ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா இல்லைன்னா பெயில் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது அவருடைய உடல்நிலையை பொறுத்தது. ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஓரளவு சீராக இருப்பதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய ஆக்டிங் டிரெக்டர் ருக்ஷான் பெல்லனை வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் எல்லாரும் பார்க்க போக வேண்டாம், ஏன்னா எல்லாரும் அங்கே போய் நிற்கிறதுனால அவருக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லப்படுது. மிக முக்கியமான தலைவர்கள் போய் மீட் பண்றதா சொல்லப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நைட்டுக்கும் பார்ப்போம் என்னென்ன அப்டேட்ஸ்ன்னு சொல்லிட்டு நைட்டுக்கும் பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.